முட்டை குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள், தாளிப்பதற்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். நாலு உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறேன். குழம்பு மசாலா, கரம் மசாலா, மிளகு ஜீரகப்பொடி, ஒரு முருங்கைக்காய், முருங்கைக்காய் முட்டை நல்லாயிருக்கும். கொஞ்சம் மல்லி தழை, ரெண்டு மிளகாய், அப்புறம் முட்டையை அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து வதக்கி எடுக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லிச்சட்டிலாம் போட்டு நான் வதக்கி எடுத்துக்கிடுவேன். அது கூடவே தேங்காவையும் வதக்கி கொஞ்சம் நம்ம இது கசகசாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதான் நான் முட்டை குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள். இதை மொத்தமாக நான் வந்து வாணலியில் சேர்த்து வதக்கி எடுக்க போகிறேன். எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த இதில் நான் சேர்க்க போகிறேன். கூடவே கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காய தேங்காய், ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். அதில் ஒரு தக்காளி இதிலேயே ஆட் பண்ணியிருந்தேன். இப்போது நம்ம ஆயிலில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்து நான் வந்து தாளிக்க போகிறேன். வெங்காயம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு தக்காளி நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் ஒரு தக்காளி இதில் ஆட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு வதங்கினா போதும். இப்போ நான் ஒரு முருங்கைக்காவை எடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணுறேன். ரெண்டு பச்சை மிளகாய், இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் ஆட் பண்ணிடலாம். குழம்பு மசாலா அதை நான் ஆட் பண்ணிட்டேன்.
வதக்கி வச்சதோட நான் கசகசாவும் ஆட் பண்ணி நான் அரைச்சி எடுத்துக்கிட போகிறேன். ஜஸ்ட் இந்த முருங்கைக்காய் மட்டும் ஒரு கொஞ்சம் வேகணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவெல்லாம் அரைச்சி இதில் சேர்த்து முட்டையும் ஆட் பண்ணி ஜீரகப்பொடி, ஜீரகம் மிளகும் சேர்ந்து ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ப கரம் மசாலா, கறி மசாலா போட்டு நம்ம இறக்கிட்டா முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் அதெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இது நம்ம வந்து வதக்கி அரைச்சதுனால பச பச்சை வாசனை இருக்காது. அதனால் நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காலாம் வெந்திருக்கும், வெந்துருச்சு. இது தேவையான அளவு வாட்டர்லாம் நம்ம ஆட் பண்ணணும். முருங்கைக்காலாம் வெந்துருச்சு. இதுதான் ஒரு பெரிய குடும்பத்துக்கு நமக்கு தேவையான குழம்பு நம்ம ரெடி பண்ணணும். எப்போவுமே வீவர்ஸ்க்காண்டி நம்ம பண்ணுறதை விட ஒரு குடும்பத்துக்கு எப்படி சமைக்கணும், ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு இந்த ஸ்டைலில் தான் எங்கள் வீட்டில் சமைப்போம். இப்போ ஒரு நா நாலு உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணுறேன். இந்த மிக்சி ஜாரில் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அதையும் நான் இதில் ஆட் பண்ணுறேன். முட்டை குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கிறத விட கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம குழம்பு எக்கெல்லாம் சேர்த்து அப்புறம் இப்போ கறி மசாலா பொடி, க கரம் மசாலா, கறி மசாலா, மிளகு ஜீரக பொடியெலாம் சேர்த்து நான் குழம்பு நமக்கு ரெடி ஆகிரும். இல்லை நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கணும். முட்டை குழம்புல முட்டை வாசனைக்காண்டி ஒரு மு ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டையை நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் முட்டை குழம்புக்கு நல்ல ஒரு வாசனை இருக்கும். அப்புறம் நம்ம அவிச்சு வச்ச முட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா முட்டை உடஞ்சி நல்லா குழம்போட ஆட் ஆயிரும். இது நமக்கு ஒரு முட்டை குழம்பு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த குழம்பு முட்டை குழம்புக்கு தேவையான முட்டையை அவிச்சு உரித்து சைடில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு எட்டு முட்டை அவிச்சு வச்சுருந்தேன். அதை இப்போ நான் குழம்புல ஆட் பண்ணுறேன். இப்போது கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ண, கரம் மசாலா, கறி மசாலா இதையும் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் மிளகு ஜீரக பொடியும் ஆட் பண்ணுறேன். கூடவே நம்ம வந்து கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணி குழம்ப இறக்கி எடுத்துக்கலாம். முட்டை குழம்பு ரெடி. இறக்கும்போது கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி நம்ம இறக்கிடலாம். இப்போ முட்டை குழம்பு ரெடி. முட்டை குழம்பு ரெடி.